ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாராகி அம்பிகையினுடைய வழிபாட்டை பத்தி தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த வழிபாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வாராகி அம்பிகையை பத்தி சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். சமீப காலமாக சரி, வாராகி அம்மனை பற்றி பல இடங்கள்ல பல தகவல்களாக பல வழிபாட்டு முறைகளாக நாம நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வாராகி அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்கிறது, அந்த தெய்வத்தை இவ்வாறு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஒரு சில மக்களுக்கு, குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் தெரிந்து வைத்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். நம்முடைய யூடியூப் சேனல்ல போட்ட போது கூட பலரும் கேட்டாங்க, இந்த தெய்வம் எங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கே, இது வரைக்கும் நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு பலரும் கமெண்ட்ஸ்லயும் கேட்டாங்க. நேரடியாக என்னை பார்க்கும்போது கூட நிறைய பேர் கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு வாராகிய பத்தி தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஒரு சின்ன நாட்டு மருந்து கடையில இருக்கிறவர் கூட, இந்தாங்க இந்த பொருளை வாங்கிட்டு போங்க, வாராகிக்கு இதை வைங்க, இதை வச்சீங்கன்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பூ கட்டுற அம்மால இருந்து ஒரு பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய பலரும் வாராகியை பற்றி பயன்படுத்தி இன்றைக்கு பல இடங்கள்ல வாராகியை பற்றிய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமானது, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தெரிந்து கொண்ட பலரிலேயும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இந்த வாராகி இப்படி கும்பிடலாமா அப்படி கும்பிடலாமா, வீட்டுல வைக்கலாமா வைக்க கூடாதா, படம் கண்டிப்பா வைக்கணுமா, வச்சா இது போல பிரச்சனைகள் எல்லாம் வருகிறதே, அதெல்லாம் எவ்வாறு நாங்க சமாளிக்கிறது அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் இது பல்வேறு விதமாக பகிரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பதிவை நாம போடுற போதும் சரி, நீங்க அந்த கமெண்ட்ஸ்ல போய் பாருங்க, அதுல ஒரு 10 கேள்வியாவது கண்டிப்பா வாராகிய பத்தி இருக்கும். அம்மா இப்படி சொல்றாங்களே, நீங்க இதுக்கு ஏன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு பதில் சரியான விஷயத்த நீங்க சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேரு தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க. அதற்குரிய காலம் வரும்போது சொல்லலாம் அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பதிவுல அதை உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். எப்போதும் நான் சொல்றதுதான், எந்த தெய்வமாக இருந்தாலும் உள்ளன்போடு நீங்கள் நினைத்து வழிபட்டால் அந்த தெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகிரகம் செய்யும். படம் வைத்துக் கொள்ளுவது அப்படிங்கிறது அவரவருடைய இஷ்டம்தான். கண்டிப்பா வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வைத்தால் அதை பராமரிக்க வேண்டும். இதை நீங்க தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தீட்டு தொடக்கு இல்லாம பாத்துக்கணும், அதற்கு நைவேத்தியம் பண்ணணும். எந்த ஒரு தெய்வீக திருவுருவ படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ நாம் வீட்டில் வைத்து கொண்டு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இப்படி நிறைய விஷயங்களை நம்ம ஏற்கனவே கடந்த பல பதிவுகள்ல பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கிற போது இதெல்லாம் நமக்கு சாத்தியம், செய்ய முடியும். பூஜை அறை தனியாக இருக்கு, நிச்சயமாக நம்மளால தினம் நைவேத்தியம் பண்ண முடியும், சரியான முறையில இந்த வழிபாடுகளை செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க விக்கிரகம் வச்சுக்கலாம், படம் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வைத்து வழிபாடு பண்ணலாம். எங்களுக்கு முடியவே முடியாதுமா, இருக்கிறதே ஒரு அறை தான், அந்த ஒரே ஒரு அறையில தான் நாங்க சமையலறையும் பயன்படுத்துறோம், நாங்க படுத்துக்கிறதுக்கான தூங்குற இடமும் அதுதான், சாப்பிட்ற இடமும் அதுதான். அதுல சின்னதா ஒரு ஷெல்ஃப் வச்சு அதுலதான் நாங்க 2 சாமி படம் வச்சிருக்கிறோம். எங்களால இந்த மாதிரி எல்லாம் வாராகி படம் வச்சுக்க முடியலையே அப்படிங்கிற கவலை யாருக்குமே வேண்டாம். ஒரு தீபம் ஏற்றி அந்த விளக்கில வாராகியினுடைய மந்திரத்தை சொல்லி நீ இதுல எழுந்தருளி அருள் பண்ணு அப்படின்னு நீங்க கேளுங்க. கண்டிப்பாக வாராகி அதிலிருந்து அருள் பண்ணுவாள். முதல்ல இந்த தெளிவை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களோட வீடு சின்னதோ இல்லை பெருசோ, பூஜை அறை சின்னதாக இருக்கோ பெருசாக இருக்கோ, இதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களால் எப்படி அந்த அம்பிகையை பராமரிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். வாராகியினுடைய வழிபாட்டில் மிக மிக முக்கியமான விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று உண்மை, இன்னொன்று தூய்மையான அன்பு.
அவளுக்குரிய மந்திரத்தை சொல்லி அன்போடு நாம் அந்த வாராகியை உள்ளம் உருகி வழிபாடு பண்ணினோம்னா நிச்சயமாக நாம் சொல்வது அனைத்தையும் செவி மடுக்கின்ற பேசும் தெய்வமாக வாராகி நமக்கு அனுகிரகம் செய்வாள். சரி, அப்ப இந்த வழிபாட்டை பத்தி நம்ம முழுக்க பார்த்துட்டோம். இந்த தெளிவு உங்களுக்கு பிறந்திருக்கும்னு நம்புறேன். இப்போ ஆடி மாதத்துல எவ்வாறு அவளை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ஆடி மாசத்துல நாம் அம்பிகையினுடைய வழிபாட்டை தான் வெகு சிறப்பா செய்யறோம். அம்பிகைக்கு போர்ப்படை தளபதியாக விளங்கக்கூடியவள் தானே இந்த வாராகி. அப்ப அவளையும் நாம வழிபாடு பண்ணுவதற்கு விசேஷமான நாளாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிற நாள். இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த நாள்ல எப்படி நாம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய நேரம் என்ன, நாள் என்ன அப்படிங்கிறத பாத்துடலாம். 5/8/2023 மதியம் 3:38 மணிக்கு ஆரம்பிச்சு 6/8/2023 மதியம் 1:37 வரைக்கும் நமக்கு பஞ்சமி அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. ஆக 5ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் நமக்கு பஞ்சமி அப்படிங்கிற இந்த திதி தான் ரொம்ப முக்கியமானது. ஆக இந்த திதி நமக்கு கிடைச்சிருக்கு. இரவில் வழிபடுவது வாராகியினுடைய வழிபாட்டுக்கு மிக விசேஷமானது அப்படிங்கிறதுனால நீங்க 5ஆம் தேதி இரவும் வழிபாடு செய்யலாம். அதாவது 5ஆம் தேதி கும்பிட்டீங்கன்னா சனிக்கிழமை அன்றைக்கு மாலையிலேயும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா 6ஆம் தேதி காலையிலையும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வரைக்கும் நமக்கு இருக்கு. தாராளமாக ஞாயிற்றுக்கிழமை நாம வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் கூட. ஏன்னா நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு பூஜைன்னாமா கொஞ்சம் பொறுமையா நிதானமா உட்கார்ந்து நாங்க செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அதனால ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையிலேயும் நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். விக்கிரகம் இருந்தா, படம் இருந்தா அதற்குரிய மலர்கள் எல்லாம் சாத்தி வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு மண் விளக்கு கூட நெய் தீபம் ஏற்றி அதுல வாராகியே நாம் ஆவாகனம் செய்து அதற்குரிய மந்திரம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணீங்கனாலே வாராகி உங்கள் முன் தோன்றி உங்களுக்கு நீங்க என்ன வேண்டுகிறீர்களோ அதை நிச்சயமாக அவள் அருள்வாள். அதனால மணக்கண் முன்னாடி அவளை நாம நிறுத்தி அவளுக்கு ரொம்ப விசேஷமான மலர்கள் அப்படின்னா நீல நிறம், சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மலர்கள். நீல நிறம்னாலே சங்குப்பூ பல இடங்கள்ல ரொம்ப சுலபமா கிடைக்கும். அந்த சங்குப்பூ 2 பூ நீங்க வச்சீங்கன்னா கூட போதும், அதை அற்புதமாக அவள் ஏற்றுக்கொள்வாள். சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மலர்கள், செம்பருத்தி, இது போல என்ன கிடைக்குதோ அரளிப்பூ, அதை வந்து நம்ம வாராகிக்கு அர்ப்பணம் பண்ணலாம். மலர்கள்ல இதை வச்சுக்கோங்க. அடுத்தது நெய்வேத்தியம். நெய்வேத்தியத்துல வாராகி மாதிரி ஒரு எளிமையான தெய்வத்தை தேடவே முடியாதுங்க. 2 உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சீங்கன்னா போதும். ஒரு சக்கரவள்ளி கிழங்கு இருக்கா அவிச்சு வைங்க. மரவள்ளி கிழங்கு கிடைச்சிருக்கா பரவாயில்ல வைங்க. நிலக்கடலை இருக்கா ஒரு கைப்பிடி எடுத்து வைங்க. உங்களால இது போல இல்ல நல்லா எங்களால சமைச்சே வைக்க முடியும் அப்படின்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம். பழங்கள்ல மாதுளம் பழம் வந்து நாம் அவளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். உளுந்த வடை, அதாவது கருப்பு தோல் உளுந்துன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த தோலை நீக்காத இருக்கிற முழு உளுந்து, அந்த உளுந்த ஊற வச்சு அதுல மிளகு போட்டு வடை செஞ்சு வாராகிக்கு வச்சோம்னா ரொம்ப விசேஷமானது. இதுல எது முடியுதோ செய்யுங்க. இவ்வளவும் செய்யணும்னு நான் சொல்லல, இதுல உங்களால என்ன முடிகிறதோ அதை செய்யுங்க. ஒண்ணுமே முடியலையா நல்ல சுக்கு கொஞ்சம் அதிகமா போட்டு பானகம் ஒரு டம்ளர் செஞ்சு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. வாராகி ரொம்ப சந்தோஷமா ஏற்றுக்கொள்வாள். எளிமையான தெய்வம் தான் அவள். அதனால இந்த நைவேத்தியம் என்ன இருக்கோ அதை நீங்க வைங்க. வாராகிக்குரிய மந்திரம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறேன் இல்லையா, 108 முறை அதை ஜெபம் பண்ணுங்க. அற்புதமான மந்திரம். அதை ஜெபம் பண்ணிட்டு, அம்மா எனக்கு இன்னென்ன பிரச்சனை இருக்கு, அதுல இருந்து நான் வெளிப்படணும் அப்படின்னு அவளை நீங்க உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணுங்க. கடன் நீங்கும், வறுமை நீங்கும், எதிரிகளினுடைய தொல்லை நமக்கு இருக்கவே இருக்காது. எதிரிகள் வந்து வெளியிலேயோ சரி, அல்லது நம் உடனேயே இருந்து நம்ம மேல ரொம்ப என் கூடயே தாங்க இருக்கிறாங்க, ஆனா நான் கெட்டு போகணும்னே நினைக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கள நான் எப்படி சமாளிக்கிறதுன்னு நிறைய பேர் கேக்குறீங்க. இது எல்லாத்தையும் வாராகி பாத்துக்குவா. அதனால வாராகி கிட்ட உள்ளன்போடு நீங்கள் அந்த பிரார்த்தனை எதுவா இருந்தாலும் அதை செய்யுங்கள். நிச்சயமாக வாராகி நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்துவாள். இன்னைக்கு நாம ஆடி மாசத்துல அம்பிகையை பற்றிய வழிபாடுகளாக பார்த்தாலும் அதுல வாராகியினுடைய வழிபாடு ரொம்ப விசேஷமானது. இதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு எனக்கு நீண்ட நாள் ஆசை. ஏன்னா நிறைய பேர் கேக்குறீங்க, இப்படி செஞ்சா வாராகி துன்பத்தை தந்துருவா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துரும், அதை வைக்கக்கூடாது, இது வைக்கக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, ஒரே குழப்பமா இருக்குமா, என்னதான் இதுக்கு சரியான வழி அப்படின்னு பலரும் பல்வேறு விதமாக நீங்க யோசிச்ச எல்லா விஷயத்தையும் மறந்துருங்க. வாராகி ஒரு அழகான தாய். அவளை நீங்க படம் தான் வைக்கணும், சிலை தான் வைக்கணும், இப்படிதான் வைக்கணும், அப்படிதான் வைக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத ஒரு மண் விளக்குல அகல்ல அப்படி கொஞ்சமா நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி ஒரே ஒரு பூ, கையில என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு ஒரு காட்டுல நின்னு நீங்க வாராகிய கும்பிட்டீங்கன்னா கூட நிச்சயமாக அவள் செவிமடுப்பாள். அதனால நம்மளால என்ன முடியுதோ, நாம் எவ்வாறு வழிபடலாம் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த வண்ணமாக அம்பிகையை அன்போடு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக வாராகியினுடைய அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்புக்குரிய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.